அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஆன்மீக பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஆன்மீக தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் கடவுள் முருகனிடம் இருக்கக்கூடிய வேல் தீமையையும் அழிக்கக்கூடிய சக்தி கொண்டது அப்படின்னு சொல்லலாம். தற்போது பார்த்தீங்க அப்படின்னா சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் பார்க்கும் பொழுது தற்போது ஒரு பொருள் மாற்றி வைக்கப்பட்டிருக்குங்க. இந்த பொருள் சமுதாயத்தில் பல்வேறு வகையான மாற்றத்தை கொண்டு வரும் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் சிவன்மலை ஆண்டவர் உத்தரவு பெட்டியில் தற்போது என்ன பொருள் மாற்றி அமைக்கப்பட்டிருக்கு, அந்த பொருளால் இந்த உலகத்தில் இந்த சமுதாயத்தில் என்ன மாதிரியான மாற்றங்கள் ஏற்பட போகிறது, அந்த மாற்றங்கள் நன்மையை ஏற்படுத்த போகிறதா அல்லது ஆபத்தை விளைவிக்க போகிறதா அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திருப்பூர் மாவட்டம் சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் விபூதி நிறைந்த திருவோடு, ஒரு ருத்ராட்சம் மற்றும் திருப்புகழ் புத்தகம் வைத்து சிறப்பு பூஜை நடத்தப்பட்டிருக்குங்க. அதாவது திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் சிவன்மலை ஸ்ரீ சுப்பிரமணிய திருக்கோவில் இருக்கு. இங்க ஆண்டவர் உத்தரவு பெட்டி வழிபாடு செய்யப்படுதுங்க. முருகப்பெருமான் பக்தர்களின் கனவுல சில பொருட்களை ஆண்டவர் உத்தரவு பெட்டியில வைத்து பூஜை செய்ய உத்தரவிடுவாராம். அந்த பக்தர் நேராக கோவிலுக்கு வந்து தனக்கு கனவுல வந்ததை கோயில் நிர்வாகத்திடம் சொல்லணும். இவர்கள் சொல்றது உண்மையா பொய்யா அப்படிங்கிறத தெரிந்து கொள்வதற்காக கோவில் பூசாரி பூ போட்டு உத்தரவு கேட்பாரு. அதாவது வெள்ளை நிறத்துல பூ வந்து விட்டா ஏற்கனவே வைத்து பூஜை செய்யக்கூடிய பொருட்களை எடுத்து விட்டு இவர் சொல்வதை வைக்கலாம் அப்படின்னு அர்த்தமா. சிகப்பு நிற பூ வந்தா அந்த பக்தர் சொல்லக்கூடிய பொருளை மாற்றி வைக்க கூடாது அப்படிங்கிற உத்தரவு கொடுத்ததாக எடுத்துக்கொள்ள வேண்டுமா. அந்த வகையில வைக்கப்படக்கூடிய பொருளானது நாட்டில் பார்த்தீங்கன்னா பல்வேறு தாக்கங்களை ஏற்படுத்துது. அந்த வகையில் நவம்பர் 12ஆம் தேதி சிவன்மலை ஆண்டவர் உத்தரவு பெட்டியில் அகல் விளக்கு வைத்து வழிபாடு நடத்தப்பட்டுச்சு. கடந்த 9ஆம் தேதி சிறிய கலசத்துடன் கங்கை தீர்த்தம் வைத்து பூஜை நடந்திருந்தது. இந்த நிலையில உசிலம்பட்டியைச் சேர்ந்த பக்தர் குடும்பத்தினர் சார்பில் புதிய பொருட்களும் வைக்கப்பட்டிருக்கு. கங்கை தீர்த்தம் வைக்கப்பட்ட 9வது நாள்ல பொருள் மாற்றப்பட்டிருக்கு. தற்போது திருவோடு நிறைய விபூதியும் ருத்ராட்சமும் வைக்கப்பட்டிருக்கு. மேலும் நோய் தீர்க்கும் திருப்புகழ் மருந்து புத்தகமும் வைக்கப்பட்டிருக்கு. விபூதியும் ருத்ராட்சமும் நோய் தீர்க்கும் மருந்து என்பதை தான் முருகன் உணர்த்தியிருக்கிறார். செவ்வாய்க்கிழமைகள்ல திருப்புகழ் பாடினா தீராத வினை தீரும் அப்படின்னு சொல்லுவாங்க.
செவ்வாய்க்கிழமை உத்தரவு பெட்டியின் பொருள், அதாவது டிசம்பர் 17 மாற்றி அமைக்கப்பட்டிருக்கு. இது நாட்டில் எந்த மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிற கேள்வியும் எழுந்திருக்கு. திருவோடு வைக்கப்பட்டிருக்கிறதுனால நாட்டின் பொருளாதாரத்தில் ஏதேனும் சரிவு ஏற்பட்டு விடுமோ என்ற அச்சம் மக்களுக்கும் எழுந்திருக்கு. இது குறித்த ஆன்மீகவாதிகள் சிலர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, உத்தரவு பெட்டியில வைக்கப்பட்டிருக்கக்கூடிய விபூதி, திருவோடு, ருத்ராட்சம், திருப்புகழ் ஆகிய 4 பொருட்களுமே தெய்வீக தன்மை கொண்ட பொருட்கள். இந்த திருப்புகழ் படித்தா தீராத வினையெல்லாம் தீரும். திருப்புகழ் பிரயாணம் செய்யப்பட வேண்டும். ருத்ராட்ச வழிபாடும் சிறப்புக்குரியது அப்படின்னு தெரிவித்திருக்காங்க. திருவண்ணாமலையில நிலச்சரிவு ஏற்பட்டதை உணர்த்தும் விதமா நவம்பர் 12ஆம் தேதி அகல் விளக்கு வைத்து வழிபட சொன்னதாக நம்பப்பட்டுச்சு. இந்த நிலச்சரிவுல சிக்கி 7 பேர் உயிரிழந்திருக்காங்க. கார்கில் போர், சுனாமி, சசிகலா சிறை சென்ற விவகாரம் அப்படின்னு நிறைய விஷயங்களை சிவன்மலை ஆண்டவர் முன்கூட்டியே மக்களுக்கு உணர்த்தியிருக்கிறார். அப்படிங்கிறதுனால இங்க வைக்கப்படக்கூடிய பொருட்களுக்கு மக்கள் மத்தியில அத்தனை எதிர்பார்ப்பு நிலவுகுதுங்க. அதுபோல பருத்தி, இளநீர், மஞ்சள் உள்ளிட்டவையும் வைத்து பூஜை செய்ய சொன்னபோது படு பாதாளத்துல இருந்த அவற்றினுடைய விலையில உயர்வு ஏற்பட்டு விவசாயிகளின் வயிற்றுல பால் வார்க்கப்பட்டது அப்படின்னு தான் சொல்லணும். அதுபோல கொரோனா காலகட்டத்துல மஞ்சளை வைத்து பூஜை செய்ய சொன்ன போது நாம கொரோனா தொற்றுல இருந்து தப்பிக்க மஞ்சள் தூளை நிறைய பயன்படுத்தினோம். மஞ்சள் ஒரு கிருமி நாசினி. இப்படியாக பல்வேறு விஷயங்களை இந்த உத்தரவு பெட்டி உணர்த்திருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் சிவன்மலை ஆண்டவன் கோயில் உத்தரவு பெட்டி கொடுத்த உத்தரவுப்படியே நாட்டில் பல்வேறு சம்பவங்களும் நடந்திருக்குங்க. அது குறித்து இப்போ நாம தெரிஞ்சுக்கலாம். இந்த விஷயங்கள் அப்படியே மெய்சிலிர்க்க வைக்கக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் அருகே சிவன் மலையில அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி கோவில் அமைஞ்சிருக்கு. சிவன் திரிபுரத்தை அழிக்க மேருமலையை வில்லாக பயன்படுத்திய போது அதுல இருந்து சிறிய ஒரு சிறு பகுதியே சிவன்மலை அப்படின்னு சொல்றாங்க. பார்வதி தேவி மற்றும் அகத்தியர் சிவனை நோக்கி தவம் செய்த தலம் அப்படின்னும், வள்ளிமலைக்கு சென்று வள்ளிய மனமுடித்த முருகப்பெருமான் வள்ளியுடன் இங்கு திரும்பி வந்து குடிகொண்டதாகவும் சொல்லப்படுது. திருமண தடை, குழந்தை பாக்கியம், தொழில் மேன்மை உள்ளிட்ட அனைத்து பிரச்சனைகளுக்குமே இந்த கோயிலில் தீர்வு கிடைக்கும். இங்க இருக்கக்கூடிய ஆண்டவன் உத்தரவு பெட்டி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்புக்குரியது, மகத்துவம் வாய்ந்தது அப்படின்னு சொல்லலாம். இதுல உணவுப் பொருட்கள், மளிகை பொருட்கள் வைத்து பூஜை செய்யப்படுதுங்க. இந்த பூஜை பொருட்களை வைத்து பூஜை செய்யக்கூடிய பட்சத்துல இந்த பொருட்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த உலகத்துல, இந்த சமுதாயத்துல மிகப்பெரிய மாற்றத்தையும் தாக்கத்தையும் அது ஏற்படுத்தக்கூடிய வகையில அமையப்படுகிறது.
இந்த பொருட்கள் எப்படி வைக்கப்படுது அப்படின்னு பார்த்தோன்னா, இங்கே என்ன வைக்க வேண்டும் அப்படிங்கிறத முருகப்பெருமான் பக்தர்களின் கனவுல சொல்லுவார். அவர்கள் கோயில் நிர்வாகத்தை அணுகி குறிப்பிட்ட பொருளை பூஜையில் வைக்குமாறு சொல்லுவாங்க. உடனே பூசாரியும் இவர்கள் சொல்றது உண்மைதானா இல்லையா அப்படிங்கிறத, இல்லை ஏற்கனவே பெட்டியில் இருக்கக்கூடிய பூஜை பொருளை மாற்றலாமா அப்படின்னு பூ போட்டு கேட்பாங்க. அதில் வெள்ளைப்பூ வந்துச்சுன்னா மாற்றலாம், சிகப்பு பூ வந்தால் அவர்கள் பொய் சொல்கிறாங்க அப்படின்னு அர்த்தம். இப்படி ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் வைக்கப்படக்கூடிய பொருட்கள் நாட்டில் பல்வேறு தாக்கங்களை ஏற்படுத்தியிருக்கு. மஞ்சள் வைத்து வழிபட்டா மஞ்சளின் விலை கிலோ ரூபாய் 18,000த்திற்கு விற்பனை செய்யப்பட்டது. அதே போல பஞ்சு வைத்து விற்பனை செய்யப்பட்டது. அப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஜவுளி தொழில் விருத்தி அடைஞ்சிருக்கு. சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில வைக்கப்பட்ட பொருட்களால் நடந்த தாக்கங்கள் குறித்து பல்வேறு நிகழ்வுகள் அரங்கேறி இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதில் ஒரு முறை பார்த்தோம் அப்படின்னா துப்பாக்கி தோட்டா வைத்து பூஜை செய்யப்பட்டிருக்கு. அப்போ பார்த்தீங்க அப்படின்னா கார்கில் போர் முன்னிருக்கு. ஒரு முறை மண் வைத்து பூஜிக்கப்பட்ட போது நிலத்தினுடைய விலை பார்த்தீங்க அப்படின்னா பன்மடங்கு உயர்ந்திருக்கு. அதே போல் 2004வது ஆண்டு தண்ணீர் வைத்து பூஜை செய்ய சொன்னபோது சுனாமி பேரழிவு வந்து நிறைய பேர் உயிர்களையும் உடைமைகளையும் இழந்திருந்தாங்க. அதுபோல் கடந்த 2017வது ஆண்டு இரும்பு சங்கிலி வைத்து பூஜை செய்த போது சசிகலா சொத்து குவிப்பு வழக்கில் சிறைக்கும் போனாங்க. அதுபோல் தங்கத்தை வைத்து பூஜை செய்த போது தங்கம் விலை உயர்ந்திருக்கு. அதே போல 2019வது ஆண்டு மஞ்சள் வைத்து பூஜை செய்ய சொன்ன போது கொரோனா தொற்று ஏற்பட்டிருக்கு. இப்படி நிறைய விஷயங்களை நாம சொல்லிக்கொண்டே போகலாம். அந்த வகையில அண்மையில கூட பார்த்தோம் அப்படின்னா அகல் விளக்கு வைத்து பூஜை செய்த போது திருவண்ணாமலையில நிலச்சரிவு ஏற்பட்டதாக பக்தர்கள் கவலை கொள்றாங்க. எனவே ஒவ்வொரு விஷயமும் ஆண்டவன் போட்ட உத்தரவால நடைபெற்று வருவதாக இன்றளவும் சொல்லப்படுகிறது, நம்பப்படுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே போல தமிழ் கடவுள் முருகனிடம் இருக்கக்கூடிய வேல் தீமையை அழிக்கக்கூடிய சக்தி கொண்டது. சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில வேல் வைத்து பூஜை செய்யப்படுறதுனால நாட்டுல தீமை அழியும், நன்மை பெருகும் அப்படின்னு பக்தர்கள் நம்பிக்கையும் தெரிவித்திருக்காங்க. திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் அருகே இருக்கக்கூடிய சிவன்மலை சுப்பிரமணிய சுவாமி கோவில் மலை மீது இருக்கக்கூடிய கோவில் அப்படின்னு சொல்லலாம். ஆண்டவன் உத்தரவு பெட்டி அப்படின்னு அங்கே இருக்கக்கூடிய இந்த உத்தரவு பெட்டியில வைக்கப்படக்கூடிய அனைத்து பொருட்களுமே பார்த்தீங்க அப்படின்னா பல்வேறு தாக்கங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில மேலும் என்னென்ன வைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா ஏற்கலப்பை, தங்கம், ரூபாய் நோட்டு, துப்பாக்கி, மண், ஆற்று மணல், தண்ணீர், உப்பு, பூமாலை, துளசி உள்ளிட்ட 100க்கும் மேற்பட்ட பொருட்கள் வைத்து பூஜை செய்யப்பட்டிருக்கு. ஆண்டவர் உத்தரவுடன் கண்ணாடி பெட்டிக்குள்ள வைக்கப்படக்கூடிய பொருட்கள் சமுதாயத்தில் முக்கியத்துவம் பெறும் அப்படிங்கிறது பக்தர்களினுடைய நம்பிக்கையாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். அதே சமயம் சிவன்மலை ஆண்டவர் உத்தரவு பெட்டியில் எந்த பொருள் வைத்து பூஜை செய்யப்படுகிறதோ அந்த பொருள் சமுதாயத்தில் ஏதாவது ஒரு வகையில் தாக்கத்தை ஏற்படுத்தும். காசி தீர்த்தம் வைத்திருக்கிறதுனால நன்மை பெருகும், ஆன்மீகம் செழிக்கும். இதன் தாக்கம் போக போக தான் தெரிய வரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. தற்போது மாற்றி அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த திருவோடு, ருத்ராட்சம் போன்ற பொருட்களும் என்ன மாதிரியான விஷயங்களை உணர்த்த போகிறதோ அப்படிங்கிறதையும் நாமளும் போக போக தாங்க தெரிஞ்சுக்கணும். வியூவர்ஸ், இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.